one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் சுவையான தகவல்களையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுயசாரத்தில் நின்ற கிரகத்துக்கு பலம் அதிகம், அது நல்ல பலனை கொடுக்குமா அல்லது அசுப பலனை கொடுக்குமா அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நல்ல அனுபவம் உள்ள ஜோதிடர்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே லக்ன ராசியெல்லாம் பார்த்து எந்தெந்த ராசி கட்டத்தில் என்னென்ன கிரகம் இருக்குன்னு பார்த்துட்டு மேலோட்டமாக பலன் சொல்கிறது ஒரு முறை. அதையும் தாண்டி இது எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குதுன்னு பார்த்து அதுக்கான பலனை கூறுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த சில ஜோதிடங்களுக்கு பேரே இந்த கேபி மாதிரி ரொம்ப அட்வான்ஸ் ஜோதிடம், அதாவது கிட்டத்தட்ட அந்த ரிசல்ட் நியரஸ்ட் வரைக்கும் வரக்கூடிய ஜோதிட முறைகள் இருக்குல்ல, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக வச்சு பார்க்கக்கூடிய ஜோதிடங்கள் தான். அதுக்கு பேரே ஸ்டெல்லர் astrology தானே, நட்சத்திர ஜோதிடம் தான். அதுக்கு natchathiram எந்த பாதசாரத்தில் என்ன கிரகம் உட்கார்ந்துருக்குங்கிறத பார்த்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தானே. அதனால் ஜோதிடத்தில் நட்சத்திரங்களுடைய சாரத்தை பார்த்து சொல்கிறது ரொம்ப முக்கியமானது. அதாவது சாரம் அறியாதவன் நூலை அறியாதவன் அப்படின்னு சொல்கிறான். நட்சத்திர சாரம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் சுயசாரத்தில் ஒரு கிரகம் நின்றுதுன்னா அதுக்கூட பவர் அதிகம் தான், நம்ம இல்லைன்னா சொல்லவே முடியாது. அதாவது இப்போ ஒரு மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்களேன், புதனுங்கிறது 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் உரிய ஒரு கிரகம் அப்படின்னு எடுக்கிறோம். அப்போ புதனுடைய natchathiram அப்படின்னு பார்க்கும்போது அது எங்கே வேணாலும் இருக்கலாம் இல்லையா? விருச்சிகத்தில் ஒரு natchathiram இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடகத்தில் ஆயில்யம் இருக்கும், அப்புறம் நேராக போனீங்கன்னா மீனத்தில் ரேவதி இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நின்றுச்சுன்னா அது புதனுடைய தன்மையை தான் முதல்ல வெளிப்படுத்துங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இதுதான் சாரத்தோட சிறப்பு. இதை அறியாமல் நம்ம சொல்லக்கூடாதுல்ல. நான் ரொம்ப பலசாலி தான், ஆனால் நான் இருக்கக்கூடிய இடம் என்னை முழுமையாக செயல்படுத்த விடுமா, இல்லை என்னோடய திறமையை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி காட்டுமாங்கிறத பார்க்கணும்ல. சிங்கம் காட்டில் இருந்தால் வலிமையாக தான் இருக்கும். அது ஒரு சர்க்கஸ் கூடாரத்துக்குள்ளே கூண்டுக்குள்ளே அடைச்சிட்டிங்கன்னா அது எப்படி அந்த இடத்துல அது முழு சுதந்திரமாகவும் வலிமையாகவும் செயல்பட முடியும்? அது மாதிரி தான் கிரகங்களுக்கும். அப்பப்போ நட்சத்திர சாரம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலேயே என்ன சொல்கிறாங்கன்னா, நட்சத்திர சாரம், அதாவது ஒரு சுய சாரம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் அப்படின்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் தான் லக்னாதிபதி. இந்த லக்னாதிபதி செவ்வாயோட நட்சத்திர சாரத்திலே நின்றால் அதுக்கு பவர் அதிகம், ஆட்சிக்கு போற்ற பவர் கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்கிறாங்களே. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாயோட natchathiram என்ன இருக்குது? மேஷத்துலேயே எதுவும் கிடையாது. ரிஷபத்தில் வந்தீங்கன்னா மிருகசீரிடம் 2 பாதம் இருக்கும். மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் 2 பாதம் இருக்கும். அப்போ ரிஷபத்தில் நிற்கக்கூடிய அந்த மிருகசீரிடத்தில் நிற்கக்கூடிய செவ்வாய்க்கு கொஞ்சம் பவர் அதிகங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இருக்கிற இடத்த பொறுத்து அது முழுமையாக வேலை செய்யுமா இல்லை வந்து கம்மியாக ஒர்க் பண்ணுமா அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னியில் வந்து சித்திரை நட்சத்திரத்தோட 2 பாதமும், துலாமில் வந்து சித்திரை நட்சத்திரத்தோட 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் இருக்கணும். அப்போ இந்த மேஷ லக்னத்துக்குரிய செவ்வாய் வந்து கன்னியில் போச்சுன்னா ரொம்ப பலம் இழந்து போயிடுங்கிறது உண்மைதான். அதே சமயத்தில் அது சித்திரை நட்சத்திரத்தோட சாரத்தில் நிற்கும்போது அதோட முழுமையாக அதோட பலத்தை இழந்துடாதுங்கிறது இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும் ஒன்று. அதே போல் அவிட்ட நட்சத்திரத்தில் போய் மகரத்தில் நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ லக்னமாக இருந்து 10ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று அதுவும் அவிட்ட நட்சத்திரத்தோட சாரத்தில் நின்னா அதோட வலிமை எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அப்போ சுயசாரத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து வலிமை அதிகங்கிறது எந்த வகையில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இது பாசிட்டிவான பலன்களை கொடுக்குமா அல்லது நெகட்டிவான பலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். இதை வச்சு தான் ஒருத்தவங்களுக்கு நம்ம பதில் சொல்லணும். உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இப்போ கன்னியா லக்கணத்தில் ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோமே. இந்த கன்னியா லக்கணத்தில் ஒருத்தருக்கு பிறக்கிறாரு, அவருக்கு வந்து குரு வந்து 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் புனர்பூச natchathiram 3 பாதம் அங்கே தானே இருக்குது, 1 2 3, அந்த சாரத்தில் போய் குரு உட்காந்துருதுன்னு வச்சுப்போம். இப்போ அந்த குருவுக்கு என்ன வலிமை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா குருவுக்கு உண்மையில் வலிமை தான். ஏன்னா குரு வந்து தன்னுடைய சுயசாரத்தில் அங்கே அமர்ந்திருக்கிறதுனால குருவுக்கு வலிமை அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் அவர் வந்து இந்த உபயலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கன்னியாலக்கணத்துக்கு 10ஆம் இடத்தில் உட்காருவதனால அவர் வந்து அந்த இடத்தை வந்து பலன் இல்லாமல் போயிடுவார். அதாவது எப்படின்னா நம்ம எது நமக்கு பலம் நினைக்கிறோமோ அது வந்து நம்மளோட எதிரியோட இடத்துல உட்காந்துட்டு அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியும் பலனை கொடுத்துரும். இப்போ உதாரணமாக பார்க்க போனால் உபயலக்கணங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கேந்திர ஸ்தானங்களில் லக்ன கேந்திரங்களில் 1 4 7 10 குரு இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்காது, புதன் இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்காது அப்படிங்கிறது வந்து பொதுவான விதி. அப்போது இங்கேருந்து போய் குரு போய் அங்கே புனர்பூச நட்சத்திரத்தில் மிதுனத்தில் உட்காந்துடுச்சுன்னா அது வந்து அதை விட மோசமான பலன் கொடுக்குற கிரகம் இருக்க முடியுமா? ஏன்னா 10ஆம் இடத்துல போய் குரு உட்காரும்போது, அதுவும் அதோட நட்சத்திரத்துலேயே உட்காரும்போது இந்த இடம் 10ஆம் இடம் வந்து வேலை தொழிலோடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? அப்போ வேலை வந்து உங்களுக்கு சரியாக அமையாது, அதே போல் தொழிலும் சரியாக அமையாது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டுட்டு பார்த்திங்கன்னா அதை எடுக்க முடியாமல் கடனாளி ஆகுறவங்கெல்லாம் நிறைய இடங்களில் நம்ம பார்க்குறோம்ல. அப்போ நட்சத்திர சாரத்தை பார்க்கும்போது லக்னத்தை முதல்ல பார்க்கணும். ஏன்னா லக்னத்தை தானே உயிர் அப்படிங்கிறாங்க. உயிர் இல்லாத உடம்பு எப்படி இருந்து என்ன பிரயோஜனம்? அதுக்கு வேல்யூவே கிடையாது. அது எவ்வளோ நேரம் தாங்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம்ல. அப்போ உயிர் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அப்போ உயிரை அடிப்படையாக வச்சு தான் எல்லாத்தையுமே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த இடத்துல குரு வந்து கன்னியா லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் உரியவர். அவர் போய் 10ஆம் இடத்துல உட்காருன்னு பொதுவாக பலன் சொல்லிட முடியாது. உபயலக்கணங்களுக்கு கேந்திரங்களில் குரு இருந்தாலும் புதன் இருந்தாலும் நல்ல பலனை தராதுங்கிறது அடிப்படை விதியை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் அவர் எந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் இருக்காருங்கிறத பார்த்து நாம் முடிவு பண்ண வேண்டியிருக்கும். அதே சமயத்தில் இது நட்சத்திர சாரத்தில் லக்னங்களை பொறுத்து. இப்போ மேஷ லக்னமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். மேஷ லக்னமாக இருந்து அவருடைய சுயசாரத்தில் போய் உட்கார்ந்தாருன்னா அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திர சாரங்கள்லேயே அவர் உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுப்போம். மேஷ லக்னமாக இருந்து 4ஆம் இடத்துல புனர்பூச நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம் கடகத்தில் தானே வருது. அங்கே போய் குரு உட்காந்தா அதோட வேல்யூ தனி. ஏன்னா அந்த லக்னத்துக்கு ஒரு பாக்கியாதிபதி 4ஆம் இடத்துல சுயசாரத்தில் உட்காருக்கும் போது அவ்வளோ அந்த இடத்துல வலிமையை கொடுக்க முடியும். சுயசாரம்ங்கிறது ஒரு கிரகத்துக்கு அதிக பலம் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்றாலும் அது இருக்கக்கூடிய இடம் அமைவிடத்தை பொறுத்து அந்த உயிர்னு சொல்லக்கூடிய லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் அவர் சுப பலனை கொடுப்பாரா, சுப பலனை கொடுக்காமல் அசுப பலனை கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். இதுக்கே நம்ம இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். இப்போ மேஷ லக்னத்துக்கு 10ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து சனி அப்படின்னு வச்சுப்போம். இப்போ சனி வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது. சனி வந்து மேஷ லக்னத்துக்கு ஒரு பக்கம் பாதகாதிபதியாகவும் வச்சுக்கணும். அடுத்தது இந்த ஏன்னா 10 11 ரெண்டுத்துக்கும் உரிய கிரகம் சனி தானே. 10ங்கிறது கர்மஸ்தானமாக இருந்தாலும் 11ஆம் இடம் மேஷ லக்னத்துக்கு பாதகஸ்தானம்ங்கிறதுனால இந்த சனி வந்து மீனத்தில் போயிடுச்சுன்னு வச்சுப்போம். மேஷ லக்கணமாக பிறந்து மீனத்தில் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல இதை எப்படி எடுக்கிறது? 10ஆம் இடம் தொழிலுக்குரிய சனி வந்து 12ஆம் இடத்தில் மறைஞ்சு போயிடுச்சுன்னு எடுக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மேஷலக்கணத்துக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி 12ஆம் இடத்தில் மறைந்து விட்டார் அப்படின்னு எடுக்கலாம் இல்லையா? அப்போ 10ஆம் அதிபதி மறையும் போது தொழிலுக்கு சிக்கல் வரும். 11ஆம் அதிபதி பாதகாதிபதி மறையும் போது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு எடுத்துக்கலாம்ல. இது ஒரு பக்கத்தை எடுத்துக்கும். அடுத்தது அங்கேயே uthrattathi natchathiram இருக்குது மீனராசிக்கு. அப்போ மீன ராசியில் uthrattathi நட்சத்திரத்தில் சனி போய் உட்காந்து மேஷ லக்கணத்துக்காரர்களுக்கு சனி திசை நடக்குதுன்னு வச்சுப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சனி வந்து 10ஆம் அதிபதியாகவும் வேலை பார்த்தாகணும், அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியாகவும் வேலை பார்த்தாகணும், அதையும் கடந்து 12ஆம் இடத்தில் இருக்கிறார் இல்லையா? இந்த மூன்று வேலையும் சேர்த்து பார்த்தாகணும் இல்லையா? அப்போ 10, 11, 12ஆம் இடங்களுக்குரிய வேலையை அவர் செய்வார் ஒரு பக்கம் இருந்தாலும் சனிக்கு மகரத்தை விட கும்பத்தில் தான் பவர் அதிகம். அதுதான் மூல திரிகோண ராசிங்கிறதுனால 11ஆம் இடத்துக்குரிய வேலையை முதல்ல அழகாக செஞ்சு முடிச்சிடுவார். ஒரு பாதகாதிபதி ஒரு ஜாதகருக்கு என்னென்ன இடைஞ்செல்லாம் பண்ண முடியுமோ அத்தனை இடைஞ்சலையும் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் நொறுக்கி குப்பை மாதிரி ஒரு மாதிரி வாஷ் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புதுசாக தாவரங்கள் முளைச்சி வருது பாருங்கள் மழை பெஞ்சதுக்கப்புறம், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சி வர்றது தான் வழிவகுப்பார். இந்த இடத்துலையும் சனி சுயசாரத்தில் தான் இருக்கார். 10க்கும் 11க்கும் உரியவர் தான். தொழிலையும் லாபத்தையும் அள்ளி கொடுத்துருவாரா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் பொதுவாக நட்சத்திர சாரங்களை அடிப்படையாக கொண்டு பார்க்குறது ஒரு அருமையான ஜோதிட முறை என்றாலும் லக்னத்துக்கு அந்த கிரகம் வந்து எந்த இடத்துக்கு உரிய கிரகம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பார்த்தால்தான் இந்த ஜோதிடத்தில் முழுமையான பலனை அனுபவிக்க முடியும். அந்த பலனை ஓரளவு நம்ம சொல்ல முடியும். துல்லியமாலாம் 100%லாம் யாரும் சொல்ல முடியாது. 40% ஒழுங்காக சொன்னாலே அவங்க நல்ல ஜோதிடர்கள் தான். அப்போ நம்ம வந்து அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, ஜோதிடத்தை பார்த்து பலனை தான் சொல்லணும். இங்கே வந்து இங்கே பூஜை பண்ணுவாங்க, அங்கே மந்திரம் பண்ணுவாங்க, இங்கே ஹோமம் பண்ணுவாங்க, யாகம் பண்ணுவாங்கன்னு கூப்பிட்டாங்க, மாந்திரீகம் பண்ணுவாங்கன்னா அது ஜோதிடர் கிடையாது. அவங்க வேறு ஏதோ வேலை பார்க்குறாங்க, அதுக்கு வந்து ஜோதிடத்தை பயன்படுத்திக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அதனால் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் கிரகங்களை அடிப்படையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நட்சத்திர சாரத்தையும் ஒரு முக்கியமான பங்காக பார்த்தீங்கன்னா பலன் சொல்வதற்கு உங்களுக்கு நல்ல ஒரு வசதியாக இருக்கும். நல்ல தவறு இல்லாமல் ஓரளவு சொல்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஜாதகத்தில் ஏதாவது லக்னம் சில இடங்களை தப்பி இருந்தால் கூட அதை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். என்ன நேயர்களே, இது ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி தான். நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நிச்சயமாக பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.